வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். டிசம்பர் 26 Vethathiri மகரிஷியின் அமுதமொழிகள். ஆசையை அடியோடு ஒழிப்பது என்பது இயலாத செயலாகும். அதற்கு தேவையும் இல்லை. ஆம் அன்பர்களே, ஆசை அப்படிங்கிறது நம்மக்கிட்ட ஒவ்வொரு வகையாக தோன்றிக்கிட்டே தான் இருக்கும். மனிதன் உயிர் வாழ வேண்டும் அப்படிங்கிறது ஒரு ஆசை தானுங்களே. சாமிஜி அவர்கள் அழகாக சொல்லுவார், மண் மீது பெண் துணையால் பொன் கொண்டே வாழ்கின்றோம், மாற்றுவதேன் மூவாசை, மதியுடனே பயன் கொள்வோம் அப்படிம்பார். மண்ணாசை, பெண்ணாசை, பொன்னாசை இதெல்லாம் வேண்டாம் அப்படின்னு சொன்னாங்க புத்தர் பெருமான். வேண்டாம் சொல்றதனுடைய அர்த்தம் என்னன்னா, அளவோடு இருக்க வேண்டும், பேராசையாக மாறக்கூடாது அப்படிங்கிறதான். சாமிஜி அவர்கள் அதற்கு நல்ல விளக்கம் கொடுக்குறாரு. மண்ணாசை அப்படின்னா நாம் வாழ ஓரளவாவது நிலமோ வீடு வேணும். மண் மேலே தானே நின்று அமர்ந்து நடந்து படுத்து வாழ்ந்து வாழ்க்கையை நடத்துகிறோம். அப்போ அந்த மண் நமக்கு தேவையான அளவு வேணும்னு நினைக்கிறது தவறுனா இல்லை. நம்மால் முடியும் அப்படின்னா அதை செய்வதற்கான நம்ம ஆயத்தமாக இருக்கலாம். பெண் துணை அப்படிங்கும் போது மனைவியாக இல்லாட்டாலும் ஒரு தாயா சகோதரியா பெண் துணை இல்லாமல் யாராவது வாழ முடியுமா? அம்மாவா அக்காவா அட ஒரு வேலையாட்களாக கூட நமக்கு ஒரு பெண் துணையை தான் நமக்கு அந்த அன்பும் கருணையுமாக வாழ நமக்கு ஒத்தும் உதவியுமாக இருக்காங்க. இங்கே பொன்னின் பிரதிநிதியாக பொன் கொண்டு அப்படின்னு சொல்லுது. பொண்ணுன்னா பொருள். பொருள் இல்லாமல் இந்த உலகத்தில் வாழ முடியுங்களா? இன்றைக்கி சாதாரணமாக வீட்டை விட்டு வெளியே போனால் ஒரு டீ குடிக்கணுன்னா கூட கையில் ஒரு 20 ரூபாய் இருந்தால் தான் நம்மளால் முடியும். அப்போ பொருள் வசதி அப்படிங்கிறது தேவை தான். அது இல்லாமல் நம்ம வாழ முடியாது. எனக்கு ஆசையே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம போய் தனியாக உட்காந்துட்டு அடுத்த வேளை சாப்பாட்டுக்கு என்ன பண்ண முடியும்? சாமிஜி அவர்கள் ஒரு தடவை அப்படி தான், சாமிஜி என்னால் வீட்டிலே இருக்க முடியாது, நான் துறவரம் போகிறேன்னு ஒருத்தர் சொன்னாராமா. அதற்கு அவர் சொன்னாராமா, ஓ நானும் கூட கூடயே வந்துடுறேன், நாளைக்கே போகலாம் வாங்க அப்படின்னு சொன்னாராம். சரின்னு சொல்லிவிட்டு அந்த அன்பர் வந்தாராமா. சரி போகலாம், அடுத்த வேளை சாப்பாட்டுக்கு யார் வீட்டுக்கு போகிறது, யார் வீட்டில் போய் கையேந்தி நிற்கிறதுன்னு சொன்னாராம். அதுபோல் பொன் அப்படிங்கிறது நமக்கு தேவை. அதனால் அந்த பொருள் நமக்கு இல்லை, நம்ம எல்லாத்தையும் விட்டுட்டு வெளியே போயிடலாம் அப்படின்னு ஆசையை வந்து நம்ம ஒழிக்க முடியாது, அழிக்கவும் முடியாதுங்க. உயிர் இயங்குகிறது என்பதற்கு சான்றே என்னங்க? ஆசைதான். எனவே நமக்குள்ளாக எழுகின்ற ஆசைகளை ஆராய்ந்து துன்பம் தரக்கூடிய முறையற்ற ஆசைகளை தவிர்த்து நமக்கும் சரி சமுதாயத்திற்கும் நன்மையும் நலமும் அளிக்கக்கூடிய ஆசைகளை நிறைவேற்றி வளமான வாழ்வை பெற வேண்டும். இதுதான் நமக்கு ஆசை சீரமைத்தல் அப்படிங்கிற ஒரு பயிற்சியாக நமக்கு சாமிஜி அவர்கள் கொடுத்துருக்கிறாருங்க. ஆசை என்பது ஒழிக்கிறதுக்கு தேவையில்லை, அது அளவோடு இருந்தால் அதுவே போதும். அந்த பிறவி பெருங்கடல் நீந்துதல் என்ற அந்த சிறந்த ஒரு தன்மைக்கு ஆசையை அளவோடு வைத்து கொண்டு நிறை மனமாக வாழ பழகி கொண்டால் அதுவே நம்முடைய வாழ்வின் சிறப்பாக அமையும் என்பதை உணர்ந்து கொள்ள அன்பர்களே வாரீர், அறிவின் இருப்பிடம் அறிந்து இன்பமுற.